K S Cattle Farm channel number அனைவருக்கும் வணக்கம்ங்க. பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கி ஒரு ஜோடி காரி மற்றும் மயிலைங்க ஒரு உம்பளச்சேரி குட்டை மாடு வந்திருக்குதுங்க. அது என்ன டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறோங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிடாரிக்கன் ஒரு மூணு டு நாலு விற்பனை பதிவு இருக்குதுங்க. விற்பனை பதிவை முழுமையாக பாருங்கள். என்ன தெளிவான விளக்கம் சொல்கிறோம், என்ன விலை நிலவரம் சுற்றி சொல்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. நம்ம இடம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் வந்தீங்கன்னா இருபத்தஞ்சாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் அப்படிங்கிறது கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிறதுல ஒரு பத்தாவது கிலோமீட்டரில் இருக்குதுங்க. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் இருக்கும். நேரில் வந்து பார்க்குறவங்க நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. டைம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்குங்க. இந்த விற்பனை பதிவில் முதல் ஜோடியாக பார்த்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காரி மற்றும் ஒரு பால் மயிலைங்க. சுத்தமான ஜெட் பிளாக் காரி, ஒரு நல்லா சுற்றி சுழி சுத்தமான கண்ணுங்க ரெண்டுமே. ஒன்று ஒன்று பார்த்திங்கன்னா காரி ஒரு ஜெட் பிளாக்கில் வரும், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பால் மயிலை காளை கண்ணுங்க. ரெண்டுமே கண்ணுக்கு ரெண்டு சுழி சுத்தமாக இருக்கும், ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்குங்க. தாளக்குடி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அளவாக த தெளிவாக இருக்கும். நைஸ் குவாலிட்டி ரெண்டுமே நல்லா நைஸ் குவாலிட்டியில் இருக்கும். கொம்புத்தில் நாலு கொம்பு ஒரே மாதிரியாக இருக்குங்க. கண்ணு ரெண்டு டெம்பர், ஃபோர்ஸு, படபடப்பு, சுறுசுறுப்பு எல்லாமே தெளிவாக இருக்கும். குறைப்பழுது இல்லைங்க, கிளப்ச்சொலி இல்லை, பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்கும். அடிவேறு தொங்கல் இல்லாமல் நெரிசல் இல்லாமல் நல்லா பின்மாட்டில் வால் சின்னத்தில் சுறுசுறுப்பு படபடப்பில் நல்ல சுறுசுறுப்பு படபடப்பாக இருக்கக்கூடிய கண்ணுங்க. மயில கண்ணால் நல்லா டாப்பான கண்ணை வந்து சேருங்க. சுறுசுறுப்பு படபடப்பில் காரி கண்ணு நல்லா தெளிவான கண்ணு, நைஸ் குவாலிட்டி இருக்கும். ரெண்டும் ஒரே ஜோடியாக வளர்த்தனோம்னா நல்லா கண்ணை வந்து சேரக்கூடிய அளவுக்கு எலும்பு கணம், கையால் ஊக்கம், முகத்தில் கொம்புதலை, கண்ணாமொழி பவர் எல்லாமே தெளிவாக இருக்கும். அதேமாதிரி தோல் நைஸு உண்மையிலுமே சூப்பரான தோல் நைஸுங்க. கெட்டி தோல், இப்போ உங்களுக்கு இந்த இறுக்கமான உடம்பு அப்படி கிடையாது. ரெண்டு இலக்கமான கன்று, சுறுசுறு படபடப்பில் அருமையாக இருக்கும். நல்ல ஃபோர்ஸு படபடப்பில் நான் நூறு சதவீதம் நல்ல கண்ணுங்க. வேணுங்கிறவங்க ரேஸுக்கு பழக்கிறதுக்கு நல்ல கண்ணாக இருக்கும். காரி மயிலை ரெண்டுமே பத்து மாதம் ஆன கன்று. நேற்று போட்டுருந்த கன்று ஜோடி கன்று வேறங்க, இன்றைக்கி போட்டுற கன்று ரெண்டு வேறங்க. தனித்தனியாக வேணாலும் எடுத்துக்கலாம், ஜோடியாக வேணாலும் எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு ஜோடியாக கொடுக்குறதுக்கான முயற்சி தான் நம்ம எதிர்பார்க்குறோம். ஜோடியாக வேணும்னா தாராளமாக நீங்கள் தொடர்பு எடுத்துக்கோங்க. வேணும்னா தொடர்பு மேலே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. பத்து மாதமான சுழி சுத்தமான காரி மற்றும் மயிலை ஜோடி காளை கன்றுங்க. நல்ல பால் மயிலை. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஜெட் பிளாக்கு. நாளைக்கு ஜோடிக்கு வளர்த்து விற்கிறனால நல்ல ஒரு தரமான விலைக்கு விற்கும். அந்த அளவுக்கு கன்று ரெண்டு நல்லா ஊறி வந்தக்கூடிய கன்றுங்க. ரெண்டுமே திமிழ் அமைப்பு, கைகால் ஊக்கம் எல்லாமே தெளிவாக இருக்கும். விற்பனை விலை நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. வீடியோ பதிவை பார்த்துட்டு முழுமையாக தனிப்பட்ட முறையில் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தெளிவுபட்டு எடுத்துக்கோங்க. டெய்லியும் விற்பனை பதிவை பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. ரெண்டுமே நல்ல கன்று, தெளிவான கன்று, சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். மற்றபடி கைகால் ஊக்கம், வாய் கடிச்சு தவிடு அடை தீவனத்துக்கு ரெண்டு கன்றும் நல்லா டாப்பாக சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்லா வாய் கடிச்சிருக்குது. விற்பனை விலை நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க.
ரெண்டாவது விற்பனை பதிவில் பார்த்துருக்குறவங்க ஒரு மயிலக்கன்று, கெடாரி கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று. கண்ணுக்கு வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒம்பது மாதம் ஆகுது. நல்லா நெட்டு நீளம், பின்மாடு ஏற்றம், வால் சன்னம், உங்களுக்கு மடிகாம்பு சுத்தம், நாலு காம்பு தெளிவான மடிகாம்பு சுத்தத்தில் இருக்குதுங்க. பற்கள் எட்டு பற்கள் இருக்குது. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். மயிலக்கன்று, கிடாரி கன்றுங்க. கண்ணுக்கு வயது ஒரு எட்டு டு ஒம்பது மாதத்துக்குள்ளே சுழி சுத் தெளிவாக இருக்கும். கண்ணு நெட்டு நீளத்தில் நல்ல நெட்டு நீளமாக இருக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு பால் முடி மாற மாறி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான மயிலக்கண்ணாக வந்துடும். ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி வரைக்கும் பால் ஓடிட்டு இருந்ததுங்க. இப்போ தான் கொண்டு வந்து இறக்கிருக்கிறோம். நல்ல வாய் கடிச்சுங்க. தவிடு அடத்தை வேண்டியது நல்ல வாய் கடிசாக இருக்குது. தொந்தரவு எதுவும் கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். மயிலக்கன்று, கிடாரி கன்று, காங்கேயம் கன்றுங்க. குறைபழுது கிடையாது, கழிப்பு சொல்லி கிடையாதுங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குங்க. காம்புனாலும் தெளிவாக இருக்கும். மற்றபடி எந்த குறையும் கிடையாதுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்திங்கன்னா பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லிக்கிறோமுங்க. கண்ணு பெருவட்டம் நல்ல தெளிவான கண்ணாக வந்து சேரக்கூடிய கண்ணுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். நேரில் வர்றவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்துக்கலாமுங்க. அதே மாதிரி எந்த மாடு எந்த கன்று வந்தாலும் நம்ம பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுத்துட்றோம். அந்த பூச்சி மாத்திரை தெளிவாக கொடுத்தோம்னா மட்டும்தான் ஒரு ஆறு மாதத்துக்கு தெளிவாக கொடுத்துட்டு வந்தோம்னா மாடுகள் ரொம்ப தெளிவாக தெளிஞ்சு வரக்கூடிய அளவுக்கு வந்துடுமுங்க. பூச்சி மாத்திரையை கொடுக்காம இருந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்த பச்சை புல்லு மழை காலத்தில் மேயும் போது வயிற்றுக்குள்ளே கீரி பூச்சிகள் நிறையா உண்டாகி உங்களுக்கு மாடுகள் வந்து தெளிஞ்சே வராதுங்க. முடி வந்து கருமுடி ஆகிக்கும், இல்லை அப்படின்னா பெருமுடி ஆகிக்குங்க, வயிறு போட்டுக்கும். இந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் நிறையா இருக்கும். பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுக்கணுங்க. ஆறு மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் மாடு, காளைக்கன்று, கிடாரி கன்று எதுவாக இருந்தாலும் பூச்சி மாத்திரைன்னு கொடுத்து வளர்த்துனோம்னா தெளிவாக வந்துடுங்க. எல்லா மெடிக்கல்லையுமே நீங்கள் பூச்சி மாத்திரைன்னு கேட்டால் இந்த கம்பெனி தான் வாங்கணும் அப்படிங்கிறது கிடையாது. பூச்சி மாத்திரைன்னு கேட்டாவே எல்லா கம்பெனிலையும் கொடு எல்லா மெடிக்கல்லையும் கொடுப்பாங்க. நீங்கள் அந்த வயசை சொல்லி நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த கண்ணோட விற்பனை விலை பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லிக்கிறோம். கால் கருப்பு எல்லாமே தெளிவாக இருக்கும். கண்ணுக்கு எட்டு டு ஒம்பது மாதம் ஆகுது. நல்லா பெருவெட்டு கண்ணாக வந்து சேரக்கூடிய அளவுக்கு நல்லா தெளிவாக இருக்குதுங்க. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா விற்பனை வீடியோ அப்லோடு பண்ணியிருந்தோமுங்க. கன்று வந்து கிடாரி கன்று, ரெண்டாம் நேற்று உம்பளச்சேரின்னா குட்டை மாடுங்க. இந்த மாதிரி மாடுகள் வேணுனாலும் நம்ம மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு அதே அதாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த குட்டை மாடுகள் அப்படிங்கிறது ஒரு அதிக அளவில் இப்போ நிறைய விரும்புகிறாங்க. என்ன வேலை கண்டிஷன், என்ன காரணம் அப்படின்னா உங்களுக்கு லோ பட்ஜெட்டுங்க.
ஒரு முப்பத்தஞ்சு ரூபா பட்ஜெட்டில் வந்து பார்த்திங்கன்னா நேரம் ஒரு ரெண்டு லிட்டர் கறக்கிற மாதிரி மாடு வாங்கிக்கலாம். நாளைக்கு அந்த மாட்டை விற்பனை செஞ்சோம்னாலும் நட் நஷ்டமாகாது. ரெண்டு மாடு மூணு மாடு காங்கேய மாடு வச்சுருக்கிறோம். பால் வத்துற கண்டிஷனில் இருக்குது, சினையாக இருக்குது, கன்று போகிறதுக்கு மூணு மாதம் நாலு மாதம் ஆகும் அப்படின்னு இருக்கிறவங்களும் நிறையா வந்து குட்டை மாடுகள் விரும்புகிறாங்க. ஏன்னா லோ பட்ஜெட்டு ஒரு முப்பது டு முப்பத்தஞ்சு ரூபா பட்ஜெட்டில் வாங்கிக்கலாம். ரெண்டாவது வந்து அவங்க மாடு கன்று போட்டாலும் மாட்டை திருப்பி விற்றோம்னாலும் சினை மேலே விற்றோம்னா கிட்டத்தட்ட நெருக்கி கண்ணை இதை கண்ணை தனியாக விற்றுக்கலாமுங்க, மாடை தனியாக விற்றுக்கலாம். அந்த மாதிரி நிறைய வாங்குறாங்க. அதே மாதிரி குட்டை மாடு புதுசாக வாங்குறவங்களும் நாட்டு மாடு காங்கேய மாடு ஒரு அறுபது எழுபது ஐம்பது ஐம்பத்தஞ்சு போட்டு வாங்க முடியல அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலையும் வந்து பார்த்திங்கன்னா குட்டை மாடு நிறைய வாங்குறாங்க. அதனால் குட்டை மாடுகள் அப்படிங்கிறது வாரத்தில் ஒரு அஞ்சு மாடு நம்ம கொண்டு வந்து முடிஞ்ச அளவுக்கு போட்டு கொடுத்துட்ருக்குறோமுங்க. இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு முந்தானேத்து வந்ததுங்க. ஒம்பது மாதம் சினையில் அதை வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்து அடுத்த நாள் கன்று போட்டுதுங்க. கன்று வந்து நல்லா சுத்தமான கன்று, கெடாரி கன்று, நல்ல மயில கன்னாக போட்டிருக்குதுங்க. அதாவது பால் மயிலே வரக்கூடிய கன்னாக போட்டிருக்குது. மாடு வந்து நல்ல ப்ரீடு குவாலிட்டிங்க. நடுத்தில் சுற்றி நாலு கால் வெள்ளை, வால் பூவால், நல்லா ஒரு சாம்பல் நிறத்தில் குட்டை மாடுகள், அதாவது உம்பளச்சேரி என்ன குட்டை மாட்டுக்கு உண்டான நேரத்தில் குவாலிட்டியில் தெளிவாக இருக்குது. கன்று போட்டது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாங்கும்போது சாதுவாக இருந்தது. அதே மாதிரி கன்று போட்டதுக்கப்புறம் கறவைக்கு எந்த தொந்தரவும் இல்லை. இது ஒரு நாற்பது ரூபா பட்ஜெட்டில் விலை சொல்லி நம்ம போட்டிருக்கிறோமுங்க. இப்போ வீடியோ போடும்போதே வந்து பார்த்திங்கன்னா பல்லடம் பக்கத்தில் சோமனூர் பகுதியை சேர்ந்த நண்பர் வந்து பார்த்து வாங்கிட்டாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு மாடு கேட்டிருந்தாங்க. அந்த மாடு வந்து விற்பனை ஆயிடுச்சு. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டாங்க. அதே மாதிரி கறவைக்கு நம்ம சொன்ன மாதிரி தொந்தரவு இல்லாமல் எந்த தொந்தரவும் இல்லாமல் கறக்குதுங்க. இந்த மாதிரி குட்டை மாடுகள் வேணுனாலும் நம்ம மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு நம்ம வாட்ஸ்அப் குரூப் தனியாக ஆரம்பிச்சிருக்கிறோமுங்க. குட்டை மாடுகள் தேவை அப்படின்னு மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் டைப் பண்ணி அனுப்புனீங்கன்னா அதுக்குண்டான வாட்ஸ்அப் குரூப் லிங்கை நம்ம அனுப்பிச்சிட்றோம். எந்த மாடு எந்த கன்று குட்டை மாட்டில் வந்தாலும் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் பதிவிட்டுறோமுங்க. நீங்கள் பார்த்து தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா நாற்பது ரூபா பட்ஜெட்டில் சொன்னோமுங்க. முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு நம்ம பல்லடத்துக்கு வந்து டெலிவரி நம்ம கொடுத்துருக்குறோமுங்க. சென்னையில் என்ன கண்டிஷன் நம்ம சொன்னோமோ அதே கண்டிஷனில் குட்டைக்கன்று போடும்னு சொல்லியிருந்தோம். கறவைக்கு நாலு காம்பில் தெளிவாக பால் வரும்னு சொல்லியிருந்தோங்க. கறவைக்கு நிற்கும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி எல்லா குணமனத்திலையும் இருந்ததுங்க. மாடை விருப்பப்பட்டு வாங்குறவங்க பார்த்து வாங்கிட்டாங்க. இந்த மாதிரி மாடுகள் வேணுனாலும் தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாங்க. வாரத்தில் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணுலேருந்து ஒரு அஞ்சு மாடு நம்மளால் கொண்டு வர முடியுங்க. அதுக்கு மேலே பெருசாக நம்ம கொண்டு வர முடியாது. பத்து மாடுகள் வேணாலும் கொண்டு வரலாம். இப்போது இருபது இருபத்தஞ்சி அந்த ரேஞ்சுக்கு கூட மாடுகள் நம்ம சொல்கிறாங்க. அந்த மாடுகளை வாங்கிட்டு வந்து நம்ம கறவைக்கு நம்பிக்கையே கொடுக்க முடியல. ஏன்னா பெருசாக கறக்க மாட்டேங்குதுங்க. முப்பது ரூபாய்க்கு கீழே வாங்குற மாடுகள் இந்த இருபத்தி ரெண்டு ரூபா நம்ம விலை போடுறோம், இருபத்தஞ்சி ரூபா விலை போடுறோம், இருபத்தி ஏழு ரூபா விலை போட்டோம்னாலும் பெருசாக கறக்க மாட்டேங்குது. அப்படி ஏதாவது கறந்து பார்த்து கொண்டு வர முடிஞ்சால் கண்டிப்பாக கொண்டு வந்து போடுறோங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு முப்பத்தேழு பட்ஜெட்டில் நம்ம வாங்கிட்டு வந்து விற்பனை செய்யக்கூடிய மாடுகள் நேரம் ஒரு ஒன்றரை லிட்டர் பாலுங்கிறதெல்லாம் தாராளமாக கறக்குது. குட்டை மாடுகள் வேணும்னா மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு குட்டை மாடு தேவை அப்படின்னு டைப் பண்ணி அனுப்புனீங்கன்னா நம்ம லிங்க் அனுப்புகிறோம், அதில் ஜாயின் பண்ணிக்கலாமுங்க. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா பல்லடத்துக்கு முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துருக்குறோமுங்க.